திருமணமான பெண்கள் அதிகாலையிலேயே எழுந்து வீட்டு வாசலில் மாக்கூலமிட்டு விளக்கேற்றி மகாலட்சுமியை வாசலில் இருந்து அழைத்து மந்திரங்கள் சொல்லி வழிபடுவது வழக்கம். பூஜைக்கான கலசத்தை மகாலட்சுமி போன்று அலங்காரம் செய்து மனைப்பலகையில் கும்பம் வைத்து கும்பத்தில் உள்ள தேங்காயில் அம்மன் முகம் கிரீடம் வைத்து அத்துடன் ஆடை அணிகலன்கள் அணிவித்து மஞ்சள் குங்குமம் வைத்து பூச்சூட்டி அலங்கரித்த பின்னர் வீட்டின் வாசலில் வைத்து மகாலட்சுமியை அந்த கலசத்தில் எழுந்தருளும்படி வேண்டிக் கொள்ள வேண்டும். வாசலில் உள்நிலைப்படி அருகே நின்று வெளியில் நோக்கி கற்பூர ஆரத்தி காட்டி மகாலட்சுமியை வீட்டுக்குள் வருமாறு அழைக்க வேண்டும். பின்னர் மகாலட்சுமியை வீட்டிற்குள் அழைத்துச் சென்று பூஜைக்கான இடத்தில் அமரச் செய்து மகாலட்சுமி வீட்டுக்குள் வந்துவிட்டதாக பாவனை செய்து அன்னைக்கு மனம் குளிர பூஜைகள் செய்ய வேண்டும். பஞ்சமுக நெய் விளக்கு ஏற்றி வெற்றிலை, பாக்கு, பழம், நெய் ஊற்றிய சர்க்கரை பொங்கல், சுண்டல் போன்ற உணவுப் பொருட்கள் படைக்கலாம். இதையடுத்து மங்களகரமான தோத்திரங்களை சொல்லலாம். மகாலட்சுமிக்கு உரிய பாடல்களை பாடலாம். நோன்பு கயிறை சாற்றி பூக்களால் அர்ச்சிக்க வேண்டும். லட்சுமியின் 108 போற்றி, லட்சுமி அஷ்டோத்திர சதம், கனகராதா ஸ்தோத்திரம் சொல்லலாம். படிக்க தெரியாதவர்கள் வரலட்சுமியை மனதார வேண்டிக் கொண்டால் போதும். மகாலட்சுமி தாயே, எங்கள் வீட்டில் நிரந்தரமாக தங்க வேண்டும், எங்களுக்கு எல்லா செல்வங்களையும் தந்தருள வேண்டும் என்று மனமுருக பிரார்த்தனை செய்து பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். வரலட்சுமி அன்று கலசம் அமைத்து அம்மனின் முகம் வைத்து வழிபடுவதற்கு வசதி இல்லாதவர்கள் எளிமையாக தாமிரம் அல்லது செம்பினாலான செம்பினை பயன்படுத்தி கலசம் அமைக்கலாம். இதற்கு அம்மன் முகமில்லை என்றால் வெறும் தேங்காயில் மஞ்சள் பூசி அதில் குங்கும திலகம் இட்டு வைத்து வழிபடலாம். கலசம் அமைக்கவும் முடியாது என்பவர்கள் அம்மனின் படத்தை வைத்து வழிபடலாம். மகாலட்சுமியின் படமும் இல்லை என்பவர்கள் ஒரு சிறிய அகலில் தீபம் ஏற்றி வைத்து அதை மகாலட்சுமியாக பாவித்து வழிபடலாம். விலை உயர்ந்த பொருட்களை எதுவும் வாங்க முடியாதவர்கள் வெற்றிலை பாக்கு 2 வாழைப்பழம் வைத்தும் வழிபடலாம்.